தியாகம் செய்து விடலாம். ஆனால் அன்பு தெய்வமாகிய உன்னை இழந்துவிட்டு நான் உயிர் வாழ முடியுமா? கண்ணம்மா, எனக்கு ஒரு உதவி செய்வாயா?
என்னத்தான் சொல்லுங்க.
நான் ஒரு ஓலை தருகிறேன், அதை
அதை
அமராவதியிடம் சேர்த்து விடுவாயா?
அப்பாடா, இதற்கா இவ்வளவு தயக்கம்? கொடுங்கள். உங்கள் கவிதை என்றால் கரும்பாயத்தே அமராவதிக்கு. இதை பார்த்ததும் மகிழ்ச்சியால் உயிரையே விட்டு விடுவாள்.
ஆமா, இன்றிரவு அவள் என்னை சந்திக்காவிட்டால் நானும் உயிரை விட்டு விடுவேன் என்று கூறு.
உயிரை விடுவதா? அத்தான், புரியும்படி சொல்லுங்கள்.
சொல்லுகிறேன் கண்ணம்மா, சொல்லுகிறேன். உன்னிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்லப் போகிறேன்? நானும் அமராவதியும் காதலித்தோம். உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு நாள் அரண்மனையில் அழகு குவியல் அமராவதி என்னை பார்த்தாள். நான் என் உயிரையே பறிகொடுத்து விட்டேன். காளிகோவில் நந்தவனம் எங்கள் காதலை வளர்த்தது. ஆடினோம், பாடினோம், அளவளாவினோம். ஆனால் சில தினங்களாக ஏனோ அவளை காணவில்லை. அவள் வரவால் ஒளி வீசி திகழ்ந்த நந்தவனம் இன்று இருள் மூடி கிடக்கிறது. அவள் பாதம் பட்டதால் பூத்து குலுங்கிய மலர்ச்சோலை இன்று பாலைவனமாக காட்சியளிக்கிறது. அவள் நினைவால் நான் நித்தம் நித்தம் செத்துக் கொண்டிருக்கிறேன் கண்ணம்மா. கண்ணம்மா, ஏன் அழுகிறாய்? ஓ, அத்தான் அரசன் மகளை காதலித்து விட்டானே, வெளியே தெரிந்தால் அரசன் அவன் ஆவியை பறித்து விடுவானே என்றார். பயப்படாதே, காதலை போற்றி வளர்த்த தமிழ் மன்னன் பரம்பரையிலே வந்தவன் குலோத்துங்கன். போ, பதிலுக்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்.
போகிறேன் அத்தான்.
அம்பிகாபதி, இன்று உன்னை காப்பாற்ற கலைவாணியே கிழவியாக வந்தாள் என்று எண்ணுகிறேன். இல்லையே, இந்நேரம் உன் கதி என்ன ஆகியிருக்கும்? உன்னையே தன் உயிராக எண்ணியிருக்கும் உன் தந்தையின் மனம் நோக்கும்படி நடக்காதேப்பா.
இல்லை, இதுவரை அப்படி நடந்ததில்லை, இனியும் நடக்க மாட்டேன். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்.
கூடாது அம்பிகாபதி, கூடவே கூடாது. காலன் காதலி உருவிலே காட்சி தருகிறான். எச்சரிக்கிறேன், அவளை மறந்துவிடு.
மறப்பதா? மன்னியுங்கள் என்னை. காற்று வீசுவதை மறக்கலாம், கடல் நீர் அலையை மறக்கலாம், என்னால் அமராவதியை மறக்க முடியாது.
அப்படியானால் உன்னையே தன் கணவனாக எண்ணிருக்கும் கண்ணம்மாளின் கதி?
கண்ணம்மாளுக்கு நான் கணவனா?
ஆம், புகழேந்தியின் கடைசி விருப்பம்.
ஐயோ, இதென்ன அநியாயம்! இளமையிலிருந்தே அவளை என் சகோதரியாக வல்லவா நினைத்து வந்திருக்கிறேன்.
அப்படி என்றால் புகழேந்திக்கு கம்பர் அளித்த வாக்குறுதி.
வாக்குறுதி நிறைவேறாது.
ஏன் நிறைவேறாது? அம்பிகாபதி, நீ காவலன் மகளை மறக்க வேண்டும், கண்ணம்மாளை மணக்க வேண்டும்.
நடக்க முடியாததை சொல்லுகிறீர்களே அப்பா.
எது நடக்க முடியாதது? தந்தை சொல்லி காப்பாற்ற காட்டுக்கு சென்றான் ராமன். தந்தையின் விருப்பப்படி தாயே கொன்றான் பரசுராமன். தந்தையின் இன்ப வாழ்வுக்காக பட்டம் பதவி அத்தனையும் துறந்து பிரம்மச்சாரியானான் பீஷ்மன். தந்தைக்காக தன் இளமையை தியாகம் செய்தான் யயாதியின் மகன். மகனே, நான் உன்னிடம் கேட்பதெல்லாம் அமராவதியை மறந்துவிடு என்பதுதானே? மகனே, நீ வாழ வேண்டும், பல்லாண்டு வாழ வேண்டும். உன்னால் தமிழும் தமிழால் நீயும் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் கனவு காண்கிறேன். அம்பிகாபதி, இந்த தள்ளாத வயதில் என்னை தவிக்க விடாதே. குலக்குழுந்தே, நெருப்பிட நெருங்காதே. அமராவதியை மறந்துவிடு, அமராவதியை மறந்துவிடு.
அப்பா, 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 என்னை மன்னியுங்கள் அப்பா, என்னை மன்னியுங்கள். உங்கள் வார்த்தையை கேட்கிறேன் அப்பா, உங்கள் வார்த்தையை கேட்கிறேன். என்னை இறந்து விடு என்று சொல்லுங்கள், மறுக்கவில்லை. அமராவதியை மறந்துவிடு என்று மட்டும் சொல்லாதீர்கள். அவளை மறக்கும் சக்தியை நான் என்றோ இழந்து விட்டேன் அப்பா, என்றோ இழந்து விட்டேன். என் இதயத்தில் குடியேறிவிட்டவளை நீக்குவதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அது என் ஆவியை பிரிப்பதுதான் அப்பா, அது என் ஆவியை பிரிப்பதுதான். இந்த ஏற்பாட்டின் நோக்கமே எனக்கு விளங்கவில்லை அப்பா.
விளங்காமல் இருப்பதற்கு இதில் ஒன்றுமே இல்லையே.
என்னை கேட்காமல் எப்படி அப்பா சம்மதித்தீர்கள்?
நாம் சம்மதிப்பதா? அரசரின் ஆணையப்பா இது. அதிலும் நீ விரும்பும் நல்லதொரு தொண்டு.
ஐயா,
என்ன அமைச்சரே?
ரதம் வந்திருக்கிறது. புஷ்பகத்தீவுக்கு இன்று இரவே கப்பல் புறப்படுகிறதாம்.
அப்பா, ஒரு நாள் பொறுங்கள். நான் யாரிடமும் சொல்லிக் கொள்ளவில்லை.
சொல்லிக் கொள்வதற்கு யார் இருக்கிறார்கள்? அது தேவையும் இல்லை. நாளையே இந்த நல்ல செய்தி நாடு முழுவதும் பரவிவிடும். திரவியம் தேடத்தான் திரைக்கடல் ஓடுவார்கள். ஆனால் அம்பிகாபதி தமிழை பரப்ப கடல் கடந்தும் சென்றான் என்பது தமிழ் உள்ளளவும் நிலைத்திருக்குமே. சென்று வா மகனே, வெற்றியோடு திரும்பு.
ஐயா, நீங்கள் யார்?
நான் தமிழகத்தைச் சேர்ந்தவன், கம்பர் மகன். என் பெயர் அம்பிகாபதி.
கம்பர் மகனா? அம்பிகாபதியா?
ஐயா, என் அப்பாவை உங்களுக்கு தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆமாம், தாங்கள் எங்கே புறப்பட்டீர்கள்?
புஷ்பகத்தீவுக்கு. ஆமா, இந்த ஊரின் பெயர் என்ன?
செண்பகத்தீவு.
செண்பகத்தீவு. செண்பகத்தீவு. ஆமாம், தமிழகத்துக்கு வந்திருந்தாரே கலைவாணர் அர்ஜுனன், அவருடைய ஊரும் இதுதானே? அவரை இப்போது நான் பார்க்க முடியுமா? ஏன், என்ன?
அவர் தெய்வமாகிவிட்டார். அதோ பாருங்கள்.
கலைவாணரே, நகைச்சுவை அரசரே,
தாங்கள் கலைவாணரை நேரில் பார்த்திருக்கிறீர்களா?
நான் மட்டுமல்ல, தமிழகமே நன்கு அறியும் அவரை. தனிப்பெரும் கலைஞர் அவர். சிரிக்க சிரிக்க பேசுவார், சிந்தனையை தூண்டுவார். கலையிலே பல புதுமைகளை கையாண்டார். மாபெரும் கருத்துக்களை பாமரர்களுக்கும் புரியும்படியாக எளிய நடையிலே எடுத்துச் சொல்வார். மக்களின் இதயங்களிலே குடியேறினார். பொன்னையும் புகழையும் சம்பாதித்தார். வாடிய முகங்களை கண்டபோதெல்லாம் வாரி வாரி வழங்கினார். கலைவாணர் இறக்கவில்லை. வள்ளல்கள் என்றுமே வாழ்கிறார்கள்.
கலைவாணர் அர்ஜுனன் உங்களை பற்றி அடிக்கடி சொல்வார். உங்களுக்கு ஏதாவது அபாயம் நேர்ந்துவிடக் கூடாதே என்று அஞ்சுவார்.
ஏன்?
அரசகுமாரிக்கும் தங்களுக்கும் ஏற்பட்ட காதல் அந்த புறவரை எட்டிவிட்டதாம். அதனால் தான் அல்லியை கூட தமிழகத்திலிருந்தே அனுப்பிவிட்டார்களாம்.
இந்த புதுமை பருவத்திலே இவ்வளவு பயங்கரமான தண்டனை என் இதயம் தாங்காது மன்னா, என் இதயம் தாங்காது. கருணை காட்டுங்கள்.
ஐயோ அப்பா, அப்பா, வேண்டாம் வேண்டாம். மன்னனின் தீர்ப்பை கேட்டு நான் அஞ்சவில்லை. என் உயிர் போகட்டும். என்னை மகனாக பெற்ற குற்றத்திற்காக தாங்கள் மண்டியிடுவதா? தங்கள் பெயரை கேட்ட மாத்திரத்தில் இத்தரணியெல்லாம் தலை வணங்குமே. தாங்களா எனக்காக வணங்குவது? கலைமகளை தவிர வேறு யாருக்கும் தலை வணங்காத தாங்கள் இன்று கருணை வேண்டி காவலனை வணங்குவதா? மன்னவனும் நீயோ, வடநாடும் உனதோ, உன்னை எறிந்தோ தமிழை ஓதினேன் என்று மிடுக்கோடு கூறிய மேதையா இன்று எனக்காக தலை வணங்குவது? அப்பா, அப்பா, மரணத்தை விட மானமே பெரிதென்று கூறுவீர்களே. நிலையில்லா என் உயிருக்காக என்றும் நிலைத்திருக்கும் தங்களுடைய புகழை மன்னனின் காலடியிலே காணிக்கையாக வைக்காதீர்கள். அதைவிட நான் மரணத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா, மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா, அப்பா.
மன்னா,
வீண் முயற்சி கம்பரே. குலோத்துங்கன் நீதி தவறமாட்டான்.
குலோத்துங்கா, உன் குற்றம் வீழ்க.